ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. துலாம் ராசிக்கு நல்ல காலம் பிறக்குது. சித்திரை சுவாதி விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்குது. வருகின்ற குரு பெயர்ச்சி மிக சிறப்பாக இருக்குது. அந்த வேதநாயகன் தென்முக கடவுள் தட்சிணாமூர்த்தியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்குது. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் உட்காராரு. துலாம் ராசி வேற லெவலுக்கு ரீச் ஆக போகுதுங்க. நல்லா இருக்குது. அடுத்து வருகின்ற ஒரு ஏழு வருஷத்துக்கு மிகச்சிறப்பாக இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் ராசியை பார்ப்பாரு. ராசிக்கு மூணாம் இடம் அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. உங்களை பார்க்குறாரு. நல்லா இருப்பீங்க. சரியா? ஆள் சிறப்பாக ஓவியமாக இருப்பீங்க. செதுக்கி வச்ச சிலை மாதிரி இருப்பீங்க. சிந்தையாலும் செயலாலும் மனதாலும் நினைவாலும் நல்லா இருப்பீங்க. மூணாம் இடம் தைரிய வீரிய காரியம் இருக்கும். எஃபெக்ட் போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். இவ்வளோதான் ஒரு மனிதனுக்கு வேணும். மொதல் ஆள் நல்லா இருக்கணும், அடுத்து அதிர்ஷ்டம் இருக்கணும், அடுத்து தொட்ட காரியம் தொடங்கணும். காரியம் தொடங்குறதுக்கு உடம்புல சக்தி இருக்கணும். ஸோ சக்தியும் இருக்குது, அதிர்ஷ்டமும் இருக்குது, ஆளும் நல்லா இருக்கிறீங்க, எல்லாம் வசப்படும். இது மூணு தான் ஒரு மனிதனுக்கு ஃபண்டமெண்டல்ஸ். அடிப்படையில் வந்து இது மூணு இருக்கணும். முதல் நம்ம காலையில் ந டயத்துக்கு எந்திக்கணும். அதாவது ஒரு மனிதன் தேக ஆரோக்கியத்தோடு இருந்தால் தான் டயத்துக்கு எந்த காரியத்தையும் செய்ய முடியும். மற்ற விஷயத்தில் தன்னை வந்து ஈடுபடுத்த முடியும். ஒரு இடத்துல நம்ம வந்து மெர்ஜ் ஆகிறோம், இன்வால்மெண்ட்டோடு இருக்கிறோம்னா முதல் நம்ம தயாராக இருக்கணும். மனதால் உடலாலும் நல்லா இருந்தால் தான் எந்த ஒரு காரியத்தையும் ஈடுபட முடியும். ஈடுபாடு தான் ரொம்ப முக்கியம். ஈடுபாடு கரெக்டாக இருந்துச்சுன்னா எல்லாமே எளிசாயிரும், எல்லாமே எளிதாக மாறிடும். என்ன சொல்லுவாங்க அதுக்கு, ஈஸியாக மாறிடும். சரியா? அப்படிப்பட்ட அமைப்பு தான் இப்போ குரு கொடுக்க போறாரு. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மிதுனத்தில் இருக்கிறாரு. புதனுக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கொடுப்பாரு. புதன் வந்து துலாம் ராசிக்கு வேண்டிய கிரகம் தான். அதுபோல் நல்ல நட்சத்திரம் தான் இருக்குது. மிருகசீரிஷத்தை தவிர மற்ற நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம் தான். மிருகசீரிஷமும் ராசிக்கு ரெண்டு ஏழு கூடிய நட்சத்திரம் தான். ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. அதுபோக நட்சத்திர சாரம் கொடுத்த செவ்வாயும் இப்போ ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து பத்து பதினொன்றாம் இடத்துக்கு இருக்கிறாரு. மிக அற்புதமாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு பொற்கால அமைப்புங்க. இது மாதிரி ரேராக தான் அமையும். சரியா? நட்சத்திர சாரம் கொடுத்தவன் வந்து நல்ல நிலைமையில இருக்கிறாரு. அதே மாதிரி வீடு கொடுத்த புதனும் வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. குரு பெயர்ச்சியாய் பெயர்ச்சியாகிற டயத்தை பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல குரு, பத்தாம் இடத்துல செவ்வாய், பன்னெண்டாம் இடத்துல கேது, ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான், சுக்கிரன், ராகு, ராசிக்கு ஏழாம் இடத்துல புதன், சூரியன். அருமையான அமைப்பு. இப்படி ஒரு அருமையான கிரக நிலையில தான் குரு பெயர்ச்சி ஆறாரு. எப்போ சார் பெயர்ச்சி ஆறாரு? வருகிற மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை முப்பத்தொன்னாம் தேதி புதன்கிழமை இரவு பதினொன்று இருபதுக்கு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல, ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போறாரு. எட்டாம் இடத்துல இருந்தார், அஷ்டம குருவாக இருந்தார். அஷ்டம குருவாக இருந்தால் என்ன அலைச்சல் இருந்திருக்கும், தேக ஆரோக்கிய பிரச்சனை இருந்திருக்கும், அதனால வேலை வெட்டிக்கு போகாமல் இருந்திருக்கும், வேலையில தொய்வு இருந்திருக்கும், பம்போலுக்கு பிரச்சனைகள், கடன், இப்படி நிறைய இருந்திருக்கும். இதெல்லாம் சரியா போயிடும் இனிமே. சரியா நேரில் தான் வீட்டுக்கு மறையாமல் இருக்கிறாரு. தான் வீட்டுக்கு வந்து உங்கள் ஆறாம் வீட்டுக்கு நாலாம் வீட்டில் இருக்கிறாரு, மூணாம் வீட்டுக்கு ஏழாம் வீட்டில் இருக்கிறாரு. நல்லா இருப்பீங்க. சரியா? வேலைக்கு போகிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வேலைக்கு போகிறவங்க நல்லா வேலை பார்த்து குடும்பத்துக்கு பணத்தை கொடுப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து நடக்கிற குரு பயிற்சி நல்லா நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, இன்னொரு ஏழு வருஷத்துக்கு நல்லா இருக்கும். ராசிக்கு வந்து பத்தாம் இடத்துல வந்தாலும் பிரச்சனை கிடையாது, உச்சம் அடைவார். பதினொன்றாம் இடத்துல வருது அருமையான அமைப்பு.
அதிநட்பு சிம்மத்தில். அடுத்து பன்னெண்டாம் இடம் கன்னியில் வந்தாலும் பிரச்சனை கிடையாது, வேண்டிய இடத்துல தான் இருக்கிறாரு. அடுத்து ராசியில் இருப்பார், மிகச்சிறப்பு. அடுத்து ரெண்டாம் இடம் விருச்சிகம், அடுத்து தனுசுக்கு போவார். ஸோ இப்படி அடுத்த ஏழு வருஷத்துக்கு வந்து துலாம் ராசிக்கு வந்து குருவால் நல்ல பிரச்சனை தான். குருவால் என்ன பிரச்சனை? நல்ல அமைப்பு தான். ஏழு வருஷத்துக்கு நல்ல அமைப்பு தான். குரு தனகாரகன், தனத்தை கொடுப்பாரு. உங்கள் ராசிக்கு வந்து பணப்பட்டியோடு ஒருத்தர் வராரு, உங்களை தேடி வராரு. அவர் பத்திரமா பிடிச்சி வச்சுக்கோங்க, சரியா? ஏன்னா பணம் கிடைக்காத ஒரு மனுஷனுக்கு. பணத்துக்காக தான் மனுஷன் இன்றைக்கி வந்து அல்லாலப்படுறான். பணம் பத்தும் செய்யும், புத்திசாலி கையில் கிடைச்சா பதினொன்று செய்வான். ஸோ பணத்துக்காக தான் மனிதன் பாடா பறக்கிறான், அலைஞ்சு திரிஞ்சு ஓடுறான், அலைகிறான், எல்லா வேலையும் பார்க்குறான். இந்த பிரபஞ்சத்தையுமே பணத்தை வச்சு தான் இயங்குது. பொருள் எல்லாருக்கும் இங்கே இடம் இல்லை, இடமே கிடையாது. அப்புறம் தானே மற்ற வேலையை பார்க்க முடியும். ஸோ இங்கே பொருளை வச்சு தான் எல்லாம் மையப்படுத்தி நடக்குது எல்லா காரியமும். அந்த பொருளுக்கு சொந்தக்காரன் குரு பகவான். அவர் வந்து நல்ல நிலைமையில இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. சிகப்பாக இருக்குது, அருமையாக இருக்குங்க. பலன்கள் நல்லா இருக்கும். அப்பா வழி சிறப்புகள் இருக்கும். தகப்பன் வழி சொத்துக்கள் கிடைக்கும். விட்டு போன சொந்த பந்தங்கள் இணைவாங்க. பாகப்பிரிவினை பிரச்சனைலாம் நல்லபடியாக முடியும். பங்காளிகள் பிரச்சனை சிறப்பாக இருக்கும். பழைய சொத்து, அப்பா வழி சொத்து, தாத்தா வழி சொத்துலாம் உங்களுக்கு கிடைக்கும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க, இறைவனோட அனுகிரகம் கிடைக்கும். அடுத்து ரெண்டாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. தூரதேச அமைப்பு கிடைக்கும். தூரதேசத்துக்கு வேலைக்கு போனீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தூரதேசத்தை வேலை பார்க்குறவங்க, துலாம் ராசியில் இப்போ வெளிநாடு வெளி மாநிலத்தில் வேலை பார்க்குறவங்க நல்ல பணம் சம்பாதிச்சு வீட்டுக்கு அனுப்பி விடுவீங்க. அடுத்து வந்து இளைய சகோதர விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தம்பி தங்கி தங்கச்சிகள் காரியத்தில் நல்ல ஒரு ஒரு முன்னேற்றம் இருக்கும். அவங்க படிப்பு, உத்தியோகம், திருமணம் நல்லா இருக்கும். ஆள் நீங்களும் ஆள் எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக குறுகிய தூரத்தில் வேலைக்கு போகிறவங்க, வீட்டிலிருந்து அக்கம் பக்கத்தில் வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸில் வேலைக்கு போய்ட்டு வரவங்க நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அக்கம் பக்கத்தோடைய இணைப்பு இருக்கும். சொந்த பந்தத்துடைய ஆதரவு இருக்கும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக போஸ்ட் போஸ்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க, கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, தரகு வேலை பார்க்குறவங்க, இப்படி மற்ற வேலையெல்லாம் பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா? இதெல்லாம் வந்து உள்ளூருக்குள்ளேயே பார்ப்பாங்க இவங்கெல்லாம். சரியா? வீட்டு அதாவது ஊரை விட்டு வெளியே போகாமல் உள்ளூருக்குள்ளேயே சில வேலை பார்ப்பாங்க. அவங்களுக்குலாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து தாய்வழி தாய்வழி உறவுகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. சரியா? தாய்வழி உறவுல கொஞ்சம் செலவுகள் வரும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. கவனமாக இருங்க. தாய்க்காகவும் சரி தாய் மாமனுக்காகவும் சரி சில கடன் வாங்குற மாதிரி இருக்கும். அது போக வண்டி வாகனத்தை மாற்றுற மாதிரி இருக்கும். அதுக்கு சில செலவுகள் வரும். வண்டி வாகனத்தை மாற்றுற மாதிரி இருந்தால் மாற்றிடுங்க. சரியா நேயர்களே? அதில் சில பிரச்சனை வரும். விவசாயம், கால்நடை வளர்ப்பு, பயிர் பச்சை, தோட்டம், இதில் வந்து நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணணும். எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் இருக்கும். விவசாயத்துக்கு கடன் வாங்குற மாதிரி இருக்கும், பட் அந்த கடனும் கிடைக்கும். சரியா நேர்களே? துலாம் ராசி விவசாய பெருங்குடி மக்கள் வந்து விவசாயத்துக்கு கடன் வாங்குற சூழ்நிலையை கொடுப்பாரு. அடுத்து வந்து பிள்ளைகள் விஷயத்துல நல்லா இருக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு பிள்ளை பிறக்கும். நீங்கள் வந்து தாத்தா பாட்டி ஆகிறதுக்கு நல்ல ஒரு காலகட்டம். ஏன்னா அஞ்சாம் இடத்துக்கு வராரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பிள்ளைகள் விஷயத்துல நல்லா இருக்கும். உங்கள் பிள்ளைகளோட படிப்பு, திருமணம், உத்தியோகம், வேலைவாய்ப்பு நல்லா இருக்கும். பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்க.
நான் பெற்ற பிள்ளை, நான் பெற்ற செல்வம், நலமான செல்வம், தென்மொழி பேசும் சிங்கார செல்வம், தொட்டால் மணக்கும் சவ்வாது, துவைத்தால் இனிக்கும் தேன்பாகு, எட்ட இருந்தே நினைத்தாலும் இனிக்கும் மணக்கும் என் உருவம். அது மாதிரி உங்கள் குழந்தைகளால் நீங்கள் பெருமைப்படுவீங்க, பிள்ளைகளை நினச்சி சந்தோஷப்படுவீங்க. பிள்ளைகளும் கண்ணின் மணியாக, ஒளியாக, மணியாக நல்ல விதமாக இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாராட்டியும் சீராட்டியும் வாங்கி தரும். நல்ல விதமாக இருக்குது, வயதுக்கு ஏற்ற மாதிரி. சரியா நேர்களே? உங்கள் பிள்ளை பத்து வயசுக்குள்ளே இருக்குன்னா நல்லா படிக்கணும்னு அர்த்தம். இருபத்தஞ்சு வயசுல இருக்குன்னா அவனுக்கு நல்ல வேலை கிடைக்குன்னு அர்த்தம். முப்பது வயசுல இருக்கான்னா குழந்தை பத்துட்டான்னு அர்த்தம். சரியா? இப்படித்தான் பரிமாண வளர்ச்சி இருக்கும். எல்லாத்துக்கும் எல்லா வித பலன்களும் ஒரே நேரத்தில் கிடைக்காது. ஒவ்வொருத்தருக்கும் மாறுபட்ட பலன்கள் கிடைக்கும். ஆனால் கிடைக்கிற பலன்கள் உங்கள் மனதுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். சரியா? சந்தோஷப்படுவீங்க. அடுத்து வந்து உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு நல்லா இருக்குங்க. உத்தியோகம் போகிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஒர்க்கிங் பார்ட்னராக இருக்கிறவங்களாம் இது தொழில் ஆரம்பிக்கலாம். சரியா? ஒர்க்கிங் பார்ட்னர் இருக்கிறவங்களுக்குலாம் இனிமேல் தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், ஊக்கம் இருக்கும், நல்லா இருக்கும். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பேங்க் ஸ்டாஃபில் இருக்கிறவங்க, டீச்சர் வேலை பார்க்குறவங்க, சொல்லிக் கொடுக்குறவங்க, மேஜிஸ்ட்ரேட்டை வேலை பார்க்குறவங்க, ஃபினான்சியல் இருக்கிறவங்க, ஐடி டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, இடி டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, அரசு கருவூலத்தை வேலை பார்க்குறவங்க, நிதியமைச்சரத்தில் வேலை பார்க்குறவங்க, ஃபினான்சியல் பொசிஷனில் ஃபினான்சியல் பொசிஷனில் இருக்கிறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். இவ்வளோ நாளாக அதான் பிரச்சனையாக இருந்தது. துலாம் ராசியில் கணவன் மனைவிக்கு பிரச்சனை, வயதுக்கு ஏற்ற மாதிரி. ஒன்று மனைவிக்கு பிரச்சனை, இல்லைன்னா கணவனுக்கு பிரச்சனை. வேலை வெட்டிக்கு போலே வீட்டிலே இருக்கிறாரு, என் புருஷன் தான், எனக்கு மட்டும்தான், ஆனால் அவர் வந்து தனக்கு மட்டும் இருக்கிறாரு, என்னை நினச்சி கூட பார்க்க மாட்டேங்கிறாரு, அவர் சௌகரியத்துக்கு இருக்கிறாரு அப்படின்னு நினச்சவங்களுக்குலாம் இனிமேல் நல்லா இருக்கும். கணவன் மனைவி இணக்கம் நல்லா இருக்கும். அவங்கள அவளால் அவங்களால் ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். தொழிலுக்கு நல்லா போவாங்க, வேலைக்கு நல்லா போவாங்க, வியாபாரம் பண்ணுவாங்க, நல்லா இருக்கும். ஸோ அந்த சம்மந்தப்பட்ட உறவு இனிமேல் தித்திக்கும், இனிக்கும், சுவைக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கூட்டு தொழில் நல்லா இருக்கும். இப்போ நீங்கள் வந்து கூட்டு தொழில் வச்சு வேலை பார்க்குறீங்க, பார்ட்னர் போட்டு வேலை பார்க்குறீங்கன்னா அந்த வேலையில் நல்லா லாபம் இருக்கும். ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டு வேலை பார்ப்பாங்க சில பேர் மனைவி பேரில், அவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நண்பர்களால் ஒரு ஏற்றம் இருக்கும். சரியா நேரில் நண்பர்கள், குறிப்பாக ஆண் நண்பர்களால் உங்களுக்கு மிகச்சிறப்பாக ஏற்றம் இருக்கும். ஆண் நண்பர்களை வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அடுத்து வருகின்ற காலகட்டத்தில். அதெல்லாம் வந்து குரு பகவான் மிகச்சிறப்பாக நடப்பார், செய்வார். அந்த வேதநாயகன் வாக்கின்படி மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து நல்ல லெவலுக்கு ரீச் ஆகிறீங்க. அடுத்த வருகின்ற ஏழு வருஷத்துக்கு நல்ல லெவலுக்கு ரீச் ஆகி புகழின் உச்சத்தை தொடுறீங்க. அந்த அமைப்பு வந்து துலாம் ராசிக்கு சிறப்பாக இருக்குது. தூரதேச அமைப்புகள் நல்லா இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலத்து நல்லா இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். திடீர் பணவரவு இருக்கும். சரியா? திடீர் பணவரவு இருக்க தான் செய்யும். வர வேண்டிய இன்சூரன்ஸ் பணம், நிலுவை பணம், டிஏஎஸ் பணம், அரியர்ஸ் பணம், இது மாதிரி பணங்கள்லாம் வரும். அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு இது சாத்தியப்படும். தனியார் வேலையில் இருக்கிறவங்களுக்கு, ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு ப்ராவிடென்ட் போனஸ் இதெல்லாம் கிடைக்கும். போனஸ்ன்னு சொல்ல முடியாது, ப்ராவிடென்ட் கிராஜுவிட்டி இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, இந்த பெரிய பெரிய ஃபேக்ட்ரியில் வேலை பார்த்தவங்களெல்லாம் கிடைக்கும். அந்த வைப்பு தொகை இதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சீக்கிரமாக கைக்கு வந்து சேரும். அது போக தாப்பனார் வழியில் நல்லா ஏற்றம் இருக்கும். தாப்பனுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தாப்பனுடைய ஒரு முறையில் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது.
அதே கூடுதலாக சொன்னோம்னா தொழில் பண்ணுறவங்க வந்து கொஞ்சம் அலையணும். தொழில் பண்ணுறவங்களுக்கு லாபம் இருக்கும், அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் இருக்கும். அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்க்கணும். தொழில் ரீதியாக வந்து தொலை தூரத்துக்கு போவீங்க, வெளி மாநிலம் வெளிநாட்டுக்கு போவீங்க. ஸோ தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வந்து கொஞ்சம் அலைச்சல் இருக்க தான் செய்யும், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். துலாம் ராசிக்கு வந்து ஆயிரத்தெட்டு அதிர்ஷ்டங்கள் இருந்தாலுமே தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து கொஞ்சம் அலைச்சல் இருக்க தான் செய்யும். அதே மாதிரி லாபம் மிகச் சிறப்பாக இருக்கும். சரியா நேரில் லாபம் வந்து மிக அருமையாக இருக்கும். குறிப்பாக அரசு வழியில் கான்ட்ராக்டர் செய்கிறவங்க, அரசாங்க தொடர்பில் வேலை செய்கிறவங்க, அரசு உதவி பெறவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். கோதுமை பொருட்கள் செய்கிறவங்க, ஸ்வீட் ஸ்டால் வச்சிருக்கிறவங்க, சப்பாத்தி கடை, புரோட்டா கடை வச்சிருக்கிறவங்களுக்கு மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எரிசக்தி சம்மந்தப்பட்டவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் கடை வச்சிருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்டர், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். சரியா நேரில் அவங்களுக்குலாம் வந்து தொழிலில் நல்ல ஒரு லாபம் இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். அடுத்து வந்து உங்களுக்கு வந்து தூரதேச அமைப்பு நல்லா இருக்கும். சரியா, அது ஏற்கனவே சொல்லிட்டேன். அதே மாதிரி நைட்டில் தூக்கம் கொஞ்சம் குறைபடும், தூக்கம் வந்து கொஞ்சம் குறைபடும். தொழில் சிந்தனை அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒர்க் பேட்டர்ன் இருக்கும். வியாபாரத்திலும் சரி தொழிலும் சரி அதிக முதலீடு பண்ணுவீங்க, அதிக கமிட்மெண்ட் இருக்கும். அதனால இரவு தூக்கம் கெட்டு போயிடும். அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ, நாளைக்கு அவனுக்கு ப்ரொடக்ஷன் அனுப்பணுமே, நாளைக்கு அவர் சப்ளை பண்ணணுமே, ஃபேக்ட்ரியில் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்களா, லேபர் சப்போர்ட் பண்ணுவாங்களா, இப்படி ஏக்க சிந்தனை இருக்கும். அதாவது தொழில் சிந்தனையும் வியாபார சிந்தனையும் அதிகமாக இருக்கும். அதோட தாக்கம் அதிகமாக இருக்கனால தூக்கம் கெட்டு போகும். ஸோ அளவுக்கு மீறினால் அமிர்த நஞ்சு. தூக்கத்தை பார்த்துக்கோங்க. ஒரு மனிதன் தூங்கணும், சரியா? ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஆறு மணி நேரம் தூங்கணும். அதனால ரொம்ப போட்டு இழுத்துக்காதீங்க. திட்டமிட்டு வாழுங்க, தெவிட்டாத இன்பத்தோடு இருங்க. அதாவது ரொம்ப இழுத்து போட்டு வாழ்ந்துட்டோம்னா நமக்கு வந்து உடல்நலம் கெட்டு போயிடும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வர முடியும். ஸோ அந்த எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும். இப்படி பார்க்கும்போது நல்ல விதமாக தாங்க பார்க்கப்படுகிறது. மிகச் சிறப்பாக இருக்குது. குரு நல்ல பலன்களை தான் கொடுக்குறாரு. புதன் வீட்டில் இருக்கிறாரு, மூணு நட்சத்திரத்தில் போகிறாரு. மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம். இதில் மிருகசீரிசம் ரெண்டு ஏழு கூட நட்சத்திரம் தான். ரெண்டு ஏழு கூட நட்சத்திரத்தில் மூணு ஆறு கூடன்னு போகிறதுனால கணவன் மனைவி உத்தியோகத்து போகிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, சந்தோஷமாக வேலை வெட்டிக்கு போயிட்டு வருவீங்க. அடுத்து வந்து திருவாதிரை ராகு நட்சத்திரம். ராகு வந்து ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. இங்கே தான் ஒரு சின்ன பின்னடைவு. அதாவது குரு வந்து அஞ்சாம் இடத்தை பார்த்தாலுமே அஞ்சாம் இடத்துக்கு ராகு வராரு. சில பேருக்கு ஜனன ஜாதகத்தில் ராகு சரியில்லாதவங்களுக்கு பிள்ளைகளால் பிரச்சனை வரும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து கருப்பசாமி வழிபாடு பண்ணணும். ஏற்கனவே நான் ஒரு பதிய வீடியோ போட்டேன், பதினெட்டு படி மேல் சத்தியமாக சில தகவல் சொன்னேன். அது பதினெட்டு பதினெட்டு படினா பதினெட்டு தத்துவங்கள். ஒவ்வொரு படிக்கும் ஒரு தத்துவம் இருக்குது. காமம், விரோதம், குரோதம், லோபம், வீண் பெருமை இப்படின்னு இருக்குது. அதன்படி தான் அந்த தத்துவத்தின்படி தான் சத்தியம் பண்ணி சில தகவல் சொல்லியிருந்தேன். அதன்படி பார்த்தோம்னா இப்போ வந்து அஞ்சாம் இடத்துல ராகு வர்றதுனால நீங்கள் வந்து சில வழிபாடுகளை பண்ணணும். ஏன்னா ராகுவும் சனியும் சேர்ந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறாங்க. டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கிறாங்க. ராகு பயிற்சி வந்து மே பதினெட்டு தான். இருந்த போதிலும் சனி பகவான் தொடர்புல அவர் டிசம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்கிறாரு. அது வரைக்கும் கருப்பசாமியை கும்பிடணும். பதினெட்டாம் படி கருப்பசாமியை கும்பிடணும். ராகு சனி எனவு இருந்தாலே பதினெட்டாம் படி கருப்பசாமியை கும்பிடணும். செவ்வாய்க்கிழமை மதியம் மூணு டு நாலரை கும்பிடுங்க ராகு வேலையில். இல்லைன்னா சனிக்கிழமை ராகு வேலையில் கும்பிடுங்க. இன்னைக்கு சனிக்கிழமை தான், சரியா? இன்னைக்கு சனிக்கிழமை ராகு வேலை எப்போ சார் வருது அப்படி பார்த்தோம்னா ஒம்பது டு பத்தரை காலையில் இது மாதிரி டயத்தில் கும்பிடலாம். அந்நேரம் வந்து கருப்பசாமியுடைய ஸ்துதி, அவருடைய சுலோகத்தை சொல்லணும். அந்த சுலோகத்தை வந்து இதில் நான் அட்டாச் பண்ணுறேன் அந்த வீடியோவில். இருந்தாலும் ஒரு தடவை சொல்கிறேன். ஓம் கருப்பசாமி துணை, ஓம் கிருஷ்ணாய கிருஷ்ண வர்ணாய கிருஷ்ண புத்ராய மகா காலாய மகா ருத்ராய ஸ்ரீ கருப்பணசாமி முனே நமோ நம.
கருப்பசாமி கருப்பண்ணசாமியே வந்து கிருஷ்ணன் அவதாரம் தான். சரியா? கிருஷ்ணன் அவதாரமாக அவர் வந்து சிவம்சம் பொருந்திய கடவுள். சரியா? கிருஷ்ணனுக்கு காவல், பெருமாளுக்கு வந்து காவல் தெய்வம் கருப்பண்ணசாமி தான். ஸோ ஆனால் அவர் வந்து ஒரு சிவனோட அம்சம் தான். அவருடைய சன்னதிக்கு போனோம்னா விபூதி தான் கொடுப்பாங்க. சைவ சைவ சமய சைவ கடவுள் தான் இருந்தாலும் பெருமாளுடைய ஒரு சேவகனாக இருக்கிறார். பெருமாளே வந்து உலகத்தை காக்கிறாரு, இவர் வந்து பெருமாளை காக்கிறாரு. இதை பற்றி நான் போன வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், இந்த லிங்கை கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு வந்து இப்போதைக்கு வந்து வருகிற டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் கருப்பசாமி வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை அவர் சன்னதிக்கு போய் வழிபாடு பண்ணீங்கன்னா கூடுதல் சிறப்பு இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறாரு, அதிர்ஷ்டம் கொஞ்சம் குறையும், கொஞ்சம் சில பிரச்சனைகள் இருக்கும், அதிர்ஷ்ட சில விஷயத்தில் வந்து தடை இருக்கும். ஏன்னா ராகு அஞ்சாம் இடத்துல இருந்து சில தடைகளை கொடுப்பாரு, கவனமாக இருக்கணும். சனி பகவான் வீட்டில் இருக்கிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு நாலு அஞ்சு கூட வீட்டில் இருக்கனால தாயார் விஷயத்திலும் சரி, வண்டி வாகனம் மற்ற விஷயங்களும் சரி, விவசாயம், தோட்டம், துறவு, கால்நடை, பயிர் வளர்ப்பு, இப்படி நிறைய சொல்கிறோம் பார்த்தீங்களா. உள்ளூர் வேலைகள்லாம், கிராமப்புறத்து வேலைகள்லாம், இதில் சில தடைகள் வரும். அதை நீங்கணும்னா அந்த கிராமத்தில் இருக்கிற அந்த காவல் தெய்வம் பதினெட்டாம் படியான கும்பிட்டீங்கன்னா சரியாக போயிடும். எல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று லிங்க் இருக்குது. சூட்சுமத்தை புரிஞ்சுக்கணும். மேலோட்டமாக பார்த்தா ஒன்றும் தெரியாது, ஆனால் உள்ளே போய் பார்த்தோம்னா எல்லாத்துக்கும் அர்த்தம் இருக்கும். நான் இன்னும் நிறைய சொல்லுவேன், பட் நீங்கள் கேட்க தயாராக இருக்க மாட்டேங்கிங்க. வீடியோ லென்த் அதிகமான யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆமாம், இவன் முப்பது நிமிஷம் பேசுகிறான், இவன் கேட்பான், இவனுக்கு வேலை இல்லைன்னு அப்படி போகிறாங்க. அது நல்ல தகவல்கள் நல்ல வருவாயாக வரணும். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பேன்னா பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இப்போ நான் இவ்வளோ நேரம் வேத ஜோதிடத்தை அப்படியே சொல்லிட்டு இருக்கிறேன். ஜோதிடம்னா என்ன? அறிவியல் கணக்கு தான். அறிவுபூர்வமாக பார்க்கணும், கணக்கு போட்டு பார்க்கணும், சமன்பாடு பண்ணணும். அறிவியல், இந்த பிளானட்டோட பொசிஷன், அட்ராக்ஷன் அண்ட் ரிஃப்ளெக்ஷன், கிரகங்களுடைய ஒரு ஒளிப்பதிவு அண்டு ஈர்ப்பு, இதுதான் ஜோதிடம். சரியா? இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒம்பது கிரகங்கள், பன்னெண்டு ராசிகள். இதுக்குள்ளே அவங்க செய்கிற பரிமாற்றங்கள், போக்குவரத்து, பார்வைகள், ரியாக்ஷன், ஆக்ஷன், இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் பலன்களாக கன்வெர்ட் ஆகுது. சரியா நேர்களே? இதுக்கு வந்து ஆன்மீகத்தை நம்ம தேர்ந்தெடுத்துக்கிறோம். ஏன்னா ஆன்மீகம்னு ஒன்று இருந்தால் தான் ஜோதிடத்தை வந்து வகைப்படுத்த முடியும். ரோடுன்னு இருந்துச்சுன்னா அங்கே ட்ராக் இருக்கணும், ஸ்பீட் பிரேக் இருக்கணும், சிக்னல் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் ரோடு ரோடாக இருக்கும். இல்லைன்னா சௌகரியத்துக்கு வந்துட்டு போயிட்டு முட்டி மோதிட்டு நிற்பாங்க. அதை முறைப்படுத்துறதுக்காக தான் ஆன்மீகம் இருக்குது. அந்த ஆன்மீகத்தில் தான் கடவுள் இருக்கிறாங்க. சரியா? கடவுளுடைய நாமம் இருக்குது, இறை வழிபாடு இருக்குது, மந்திரம் இருக்குது, தந்திரம் இருக்குது, சுலோகம் இருக்குது, பரிகாரம் இருக்குது, எல்லாமும் இருக்குது. ஓகே, நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரியா? ஜோதிடம், வேத ஜோதிடம்ங்கிறது வந்து காலங்காலமாக இருக்குது. இன்னும் இந்த பூமியில் ஜீவராசிகள் இருக்கிற வரைக்கும் இந்த ஜோதிடம் இருக்கும். துலாம் ராசிக்குன்னு இந்த பலன்கள், குரு எங்கெங்கே இருப்பார், எப்படி எப்படி இருப்பாருங்கிறது வந்து காலம் மூலியமாக இருக்கும். இப்போ அதை சொல்ல வந்துடுறேன். குரு வந்து உங்கள் ராசிக்கு வந்து பொதுவாக நீங்கள் பிறந்த ராசிக்கு, நீங்கள் சித்திரையோ சுவாதியோ விசாகமோ, நீங்கள் பிறந்த ராசிக்கு வந்து குரு வந்து ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் இருக்கணும். ரெண்டாம் இடம் விருச்சிகத்தில் இருக்கலாம். அதே மாதிரி அஞ்சாம் இடம் கும்பத்தில் இருக்கலாம். ஏழாம் இடம் மேசத்தில் இருக்கலாம். ஒன்பதாம் இடம் மிதுனத்தில் இருக்கலாம். பதினொன்றாம் இடம் சிம்மத்தில் இருக்கலாம். இந்த அஞ்சு இடத்துல இருந்தாருன்னா நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். அடுத்த வருகின்ற ஏழு வருஷத்துக்கு மிகச்சிறப்பாக இருக்கிறீங்க. ஏன்னா நீங்கள் பிறக்கும்போதே குரு நல்ல நிலைமையில இருக்கிறாரு, அந்த குரு அம்சத்தோடு பிறந்திருக்கிறீங்க. அதுபோக நீங்கள் வந்து துலாம் லக்கல்ல துலாம் லக்கண துலாம் ராசியில் மேச லக்கணம், விருச்சிக லக்கணம், சிம்ம லக்கணம், கடக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம், இந்த ஆறு லக்கணத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கூடுதலாக சிறப்பாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு குரு திசை வந்து கொஞ்சம் வயசுல தான் இருக்கும். இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு நாற்பது வயசுக்குள்ள குரு திசை நடக்கும்.
இப்போ நாற்பது வயசுக்கு உட்பட்ட சித்திரை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு குரு திசை நடக்கும். அவங்களுக்கு குரு வந்து நல்ல இடத்துல இருக்கணும். சரியா? லக்கண ரீதியாக நான் சொன்ன லக்கணம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லக்கணத்தில் பிறந்திருக்கணும். மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுஷு, மீனம் இந்த ஆறு லக்கணத்தில் பிறந்து குரு நல்ல நிலைமையில இருக்கணும். குரு வந்து மூணு, அஞ்சு, ஏழு, ஒம்பது, பதினொன்று இந்த இடத்துல இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. இதை விட்டு மாறி இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். ரெண்டாம் இடத்துல இருந்தால் கூட சுமாராக கொடுப்பாரு இந்த ஆறு லக்கணத்துக்கும். ஆனால் அதே மாதிரி நீங்கள் வந்து ரிஷப லக்கணம், துலா லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா அந்த அளவுக்கு குரு தசை நல்லா இருக்காது. இந்த சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரத்தெல்லாம் கொஞ்சம் வயசில் குரு தசை நடக்கும். அவங்க நல்லா ஃபீல் பண்ணுவாங்க. ஆமாம் சார்னு சொல்லுவாங்க. கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கமெண்ட் பாக்ஸ்னு சொன்னே நான் வருது. கமெண்ட்ஸில் நிறைய கேள்வி கேட்டுருக்கிறீங்க, இதுக்கெல்லாம் பதில் சொல்கிறேன், நேரடியாக அப்பிராய சொல்கிறேன். எனக்கு வேலைகள் நிறைய இருக்குது, கோயில் வேலைகள், வெளி வேலைகள்லாம் நிறையா இருக்குது, அப்பிராக முடியல. ஆனால் ரெண்டு மூணு ராசிக்கு அப்பிராய பேசியிருக்கிறேன், கேள்வி பதிலுக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்கிறேன், நேரடியாகவே சொல்லியிருக்கிறேன். அந்த காரியத்தை வந்து துலாம் ராசிக்கு பண்ணுறேன். அதுபோல் நம்ம சேனலில் வந்து மெம்பர்ஷிப் எனேபிள் பண்ணியிருக்கிறோம், சூப்பர் thanks enable பண்ணியிருக்கிறோம். மெம்பர்ஷிப்பில் சேர்றவங்க சேர்ந்துக்கலாம். அதனுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படி நான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவேன். இப்படி நிறைய ஃபெசிலிட்டிஸ்லாம் செஞ்சு கொடுக்குறோம். எல்லோரும் செய்கிறதா நம்ம இப்போ தாமதமாக செய்கிறோம். எதுக்கு சொல்ல வரேன்னா, கமெண்ட் பாக்ஸில் உள்ள கேள்விகளுக்கு நான் வந்து உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஒன்று நேரில் அப்பிராய் பதில் சொல்கிறேன், இல்லைன்னா இப்படியே உங்களுக்கு பதில் சொல்கிறேன். உங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸ் எடுத்துகிட்டு அதில் உள்ள ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு அனுப்பிடுறேன். நான் அந்த வீடியோவிலேயே உங்களுக்கு என்க்ளோஸ் பண்ணிவிட்டு ரேண்டமாக எடுத்து சொல்லுவேன். ஏன்னா ஒரு கமெண்ட் பாக்ஸில் கிட்டத்தட்ட எப்படியோ ஒரு நூறு பேர் இரநூறு பேர் கேட்டுருப்பீங்க. அதில் சில கேள்விகள் பார்த்தோன்னே டக்கு டக்குன்னு பலன் சொல்லிடலாம். அதையும் உங்களுக்கு சொல்லணும். ஏன்னா அந்த கற்பனை அருளால் உங்களுக்கு பதில் சொல்லணும். கருப்பசாமினா சும்மா கிடையாது, பலன்களும் இருக்குது, பதில்களும் இருக்குது. பதில் சொல்லணும். ஏன்னா என்னை நம்பி நீங்கள் கேட்டிருக்கீங்கல்ல, அதை நான் சொல்லணும். ஆனால் அப்படி வீடியோ போட்டோம்னா நிறைய பேர் பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதையும் பாருங்கள். அதில் பலன்கள் மட்டும் இல்லை, பதில்கள் மட்டும் இல்லை, பலன்களும் சொல்லுவேன். அந்நேரம் உள்ள துலாம் ராசிக்குள்ள கோச்சார பலன்களை சொல்லிட்டு நேயர் கேள்விகளுக்கு பதிலையும் சொல்லுவேன். அந்த வீடியோவும் பாருங்கள், அதுக்கு வரவேற்பு கொடுங்க. தொடர்ந்து உங்களுக்கு ஒரு சேவனாக, நண்பனாக, உற்ற தோழனாக, ஒரு கைடாக இருந்து வழிகாட்டுவோம். Bodhi Jothidam எந்நேரமும் உங்களுக்கு செவி சாய்க்கும். எந்நேரமும் நீங்கள் எங்கள் வீட்டு கதவை தட்டலாம், உங்களுக்கு சகல வசதிகளும் செஞ்சு கொடுப்போம். அதுபோல் லக்கணம் தெரியாதவர்கள் பிறந்த தேதி டயத்தை அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக நான் பார்த்து சொல்லுவேன். ஓகே நேயர்களே, இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு செய்கிற ஒரு காரியங்கள். இறைவன் எனக்கு கொடுத்த அறிவின்படி, அனுபவத்தின்படி உங்ககிட்ட அதை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதை நீங்கள் நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. ஓகே நேயர்களே, இப்போ வந்து லக்கண ரீதியாக சொல்லியிருக்கிறேன். இந்த துலா லக்கணம், ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குரு வந்து ரெண்டு மூணு ஏழு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடாது. மறுபடியும் சொல்கிறேன், துலா லக்கணம், ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், கன்னி லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், இந்த ஏழு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு லக்கண ரீதியாக குரு ரெண்டு மூணு ஏழு எட்டு பன்னெண்டில் இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். சரியா? அவர் தசா புத்தியில் நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். இப்போதைக்கு குரு தசா கொஞ்சம் வயசுல நடக்கும். விசாக நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் வயசுல போயிடும், பிறக்கும் போதே போயிடும் அவங்களுக்கு குரு தசை. அதனால ப்ரெஸ் ப்ரைஸாக சொல்ல முடியாது. சித்திரை சுவாதியில் பிறந்தவங்களுக்கு ஒரு முப்பது நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு குரு தசை நடக்கும். அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்க தான் வந்து நான் சொன்ன வழிபாடு பண்ணணும். வியாழக்கிழமை தோறும் அந்த வேதநாயகன் தென்முக கடவுள் தட்சிணாமூர்த்தியை கும்பிடணும். சரியா? தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் மஞ்சள் அஸ்திரம், மஞ்சள் துணி அவருக்கு வாங்கி சாத்தலாம், மஞ்சள் பொடி கொடுக்கலாம், கொண்டக்கடலை மாடல் சாத்தலாம், முல்லை பூக்கள் கொடுக்கலாம், இல்லைன்னா நெய் விளக்கு போடலாம். தட்சிணாமூர்த்திக்கும் போடலாம், குரு பகவானுக்கும் போடலாம். தட்சிணாமூர்த்திங்கிறது வந்து தென்புறத்தில் இருப்பார். சிவன் கோயிலில் பிரகாரம் சுத்தும் போது தென்புறத்தில் இருப்பார். குரு பகவான் வந்து நவக்கிரகத்தில் வடக்கு பக்கம் இருப்பார். இது நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் ஒரு தடவை ஞாபகப்படுத்துகிறேன். அதுபோக வந்து யானைக்கு வாழைப்பழம் கொடுங்க. சரியா? யானையை பார்த்தா அதுக்கு தீன் கொடுங்க. வாழை மரத்தை தொட்டு கும்பிடுங்க. வாழை மரத்துக்கு வளமாங்க. வாழை மரம் சில வீட்லேயே இருக்கும். அதுபோக வாழை தோட்டம், வாழை மரத்தை பார்த்தீங்கன்னா அது நமஸ்காரம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா குருவினோட அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதுபோக கோயிலில் இருக்கிற சன்னியாசிகள், குருமார்கள், மத துறவிகள் இவங்களோட ஆசீர்வாதத்தை பெறுங்க. சமய சான்றோர்களோட பேச்சை கேளுங்க. வீட்டில் இருக்க பெரியவங்களை மதிங்க. புஸ்தகங்கள் படிங்க. பெரியவங்களுக்கு உதவி பண்ணுங்க. சரியா? கோயில் உலகத்துக்கு அடைக்கிறோம் போயிட்டு வாங்க. புராண கதைகளை கேளுங்க, சாமி கதைகளை கேளுங்க. இப்படி ஒரு தேவாம்சம் பொருந்திய ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட கருத்துக்களையும் கேள்விகளையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். ஓகே சார், இப்போ வந்து குருவுடைய நிலைப்பாடு சொல்லிட்டேன். ஜனன ஜாதக லக்கண ரீதியாக சொல்லியிருக்கிறேன், ராசிக்கும் சொல்லியிருக்கிறேன், லக்கண ரீதியாக சொல்லியிருக்கிறேன். எந்த எந்த லக்கணத்துக்கு சரியாகும், எந்த லக்கணத்துக்கு சரி இருக்காதுன்னு அதையும் சொல்லியிருக்கிறேன். ஓகே நேரில் அடுத்து தசாபுத்தி. தசாபுத்தி உங்களுக்கு வந்து இப்போதைக்கு வந்து ஒரு சித்திரை நட்சத்திரத்துக்கு பிறந்தவங்க செவ்வாய் திசை நடக்கும். சரியா? செவ்வாய் திசை குரு புத்தி நல்லா இருக்கும். அடுத்து வந்து ராகு திசை குரு புத்தி மத்தியம பலனை கொடுக்கும். அதுக்கடுத்து சனி திசை குரு புத்தி சிறப்பாக இருக்கும். புதன் திசை குரு புத்தி வந்து சுமாராக இருக்கும். கேது திசை குரு புத்தியும் நல்லா இருக்காது. அடுத்து வந்து சுக்கிர திசை குரு புத்தி நல்லா இருக்கும். அதுக்கடுத்து சூரிய திசை குரு புத்தி சிறப்பாக இருக்கும். சந்திர திசை குரு புத்தி நிபந்தனையோட தான் இருக்கும். சொல்லியாச்சு. ஸோ ஒவ்வொரு திசையிலும் இப்போ இனிமேல் அடுத்து வருகின்ற குருவின் புத்தி, ஏன்னா குரு புத்தி கண்டிப்பாக நடக்கும். அதில் வந்து குரு நல்லா இருக்கவங்களுக்கு நல்லா இருக்காது. அது எப்படி நல்லா இல்லாமல் இருப்பாருன்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி இருக்கிறவங்க வழிபாடு பண்ணுங்க. குரு நமக்கு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டாரு, நமக்கு இனிமேல் கொடி கட்டி பார்ப்போம், நமக்கு வந்து அப்படி கொட்டி கொடுப்பாரு அப்படின்னு நினைக்காதீங்க. கொடுப்பாரு. யாரு கொடுப்பாருன்னா அந்த லக்கண ரீதியாக நல்ல இடத்துல உட்காந்துருக்கவங்களுக்கு கொடுப்பாரு. ராசிக்கும் லக்கணத்துக்கும் நல்ல இடத்துல இருக்கணும். சில பேர் சில பேருக்கு ராசிக்கும் லக்கணத்துக்கும் அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இருப்பாருங்க. இது நல்ல பலன்களை கொடுப்பாரு. ராசிக்கும் லக்கணத்துக்கும் அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இருப்பார். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நீங்க வந்து துலாம் ராசி, துலாம் ராசி என்ன துலாம் ராசிக்கு வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறார், கும்பத்துல இருக்கிறாரு. அதே அவங்களுக்கு வந்து மிதுன லக்கணத்துல பிறந்திருப்பீங்க. மிதுன லக்கணம் துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருப்பாரு, ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருப்பாரு. அருமையான அமைப்புங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இப்படி நிறைய சொல்லலாம். அருமையான அமைப்பு. மிதுன லக்கணம் துலாம் ராசி, கும்பத்துல சனி பகவான் இருக்கிறாருன்னா அருமையான அமைப்பு. குரு வந்து குரு வளையத்தில் இருக்கிறார். கும்பம் வந்து குரு வளையம். கும்பம், ரிஷபம், சிம்மம், விருச்சிகம் இந்த நாலு ராசியுமே குருவினுடைய வளையம்னு சொல்லுவோம். அது ஒரு ஜோதிடத்தில் இருக்கு. அந்த இடத்துல குரு நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? இந்த மிதுன லக்கணம் துலா ராசி இப்படி சொல்லலாம். அதே மாதிரி வந்து உங்க ராசிக்கு வந்து இப்போ வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்குறாரு. அதே மாதிரி நீங்க வந்து சிம்ம லக்கணத்துல பிறந்திருக்கீங்க, லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருப்பாரு. சிம்ம லக்கணம் துலாம் ராசி, லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் மேசத்துல இருப்பாரு, ராசிக்கு ஏழாம் இடத்துல இருப்பாரு. இப்படி அமைப்புல பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ இப்படி காம்பினேஷன் நிறைய சொல்லிட்டே போகலாம். சரியா நேர்களே?
உதாரணத்துக்கு ரெண்டு சொல்லியிருக்கிறேன், இப்படி நிறையா இருக்குது. எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தோம்னா வீடியோ லென்த் அதிகமாகும். நான் தனியாக வேணால் ஒரு வீடியோ போடுறேன். குருவுக்கு வேணால் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா போடுறேன் நான். சார் நீங்கள் குருவை பற்றி நல்லா சொல்லுங்கள் சார், ஒவ்வொரு கிரகத்தை பற்றி சொல்லுங்கன்னா சொல்லுவேன். சனி பகவானை பற்றியும் சொல்லலாம். ஒம்பது நவக்கிரகங்களுமே உங்கள் ராசி கட்டத்தில் இருக்குது. தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு ஒம்பது கிரகங்களுடைய ஆதிக்கமும் இருக்குது. ஒம்பது கிரகங்களும் தான் உங்களை வந்து வாழ வைக்குது. உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற நஷ்டங்கள், கஷ்டங்கள், இஷ்டங்கள், இன்பங்கள், ஏற்றங்கள், துன்பங்கள் எல்லாத்துக்குமே அந்த ஒம்பது கிரகங்கள் பன்னெண்டு ராசியில் செய்கிற காரியங்கள் தான். அந்த ஒம்பது கிரகங்களை பற்றி சொல்லுங்கள் சார்னா சொல்கிறேன் நான். ஒவ்வொரு லக்கண ரீதியாக ஒவ்வொரு கிரகம் எந்த இருந்தால் எந்த இடத்துல இருந்தால் என்ன பலன்களை கொடுக்கும்னு சொல்கிறேன். குரு தான் இருக்கிற இடத்த காட்டிலையும் பார்க்குற இடத்த தான் பலப்படுத்துவார். சரியா? இப்போ உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்தாலுமே ராசியை பார்ப்பார், மூணாம் இடத்தை பார்ப்பார், அஞ்சாம் இடத்தை பார்ப்பார். ஸோ அவர் பார்வையும் இருக்குது. ஸோ அவருடைய பார்வை பலம், அவருடைய ஸ்தான பலம் ரெண்டும் வச்சு நிறைய விஷயங்கள் பேசலாம். கண்டிப்பாக அடுத்து வருகின்ற காலத்தில் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன், கேளுங்க. கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, சார் சில தகவல்கள் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கேட்பேன். ஏன்னா கேட்டால் தான் கிடைக்கும். நீங்கள் எந்த மைண்டில் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா துலாம் ராசி நேயர்கள் இன்றைக்கி ஏகப்பட்ட வீடியோ வந்துருச்சு. இன்றைக்கி யூடியூப்பில் வந்து எல்லாரும் வீடியோ போடுறாங்க. சரியா நேயர்களே? நான் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ஜோதிடன், இருபத்தஞ்சி வருஷமாக ஜோசியம் பார்க்குறேன். இறைவன் அருளால் அந்த காரியம் பண்ணிட்டு இருக்கிறேன். டெய்லி ஒரு மூணு நாலு ஜாதகம் பார்க்குறேன். நிறைய ஜாதகம் வருது, என்னால் தான் பார்க்க முடியல. குறைஞ்சது ரெண்டு வாரம் சொல்லி வாங்குறேன், அதுவும் என்னால் தாங்க பார்க்க முடியல, டிலே ஆயிடுது. ஏன்னா நான் சேனல்லையும் பேசணும், கோயில் குளத்துக்கும் போகணும், பூஜை புனஸ்காரம் பண்ணணும், ஜாதகத்தையும் பார்க்கணும். ஸோ இறைவன் அருளால் அவனுடைய பணி எனக்கு நிறையா இருக்குது. என்படி கடன் என் என் கடன் பணி செய்து கிடப்பதுன்னு சொன்ன மாதிரி என்னுடைய கடனே வந்து வேலை செய்கிறது தான். ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் தான் தூங்குவேன். அதை தவிர மற்ற நேரம் எல்லாமே ஜோதிடம், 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 ஆன்மீகம், ஆன்மீகம், வழிபாடு, பூஜை புனஸ்காரம். எதுக்கு சொல்ல வரேன்னா, நான் ஒரு நாளைக்கு ஒரு மூணு நாலு ஜாதகம் பார்க்குறேன். ஆயிரக்கணக்கில் பார்த்துருக்கேன் ஜாதகம், தெரிஞ்சு போயிடும் நமக்கு. சரியா நேர்களே? சில பேர் வந்து யூடியூப்பில் வீடியோ போடுறவங்க எல்லாருமே வந்து இன்றைக்கி அதை நல்லா பயன்படுத்திக்கிறாங்க. வீடியோ எடிட்டிங் பண்ணிவிட்டு ஏதோ ஒரு கதை சொல்கிறாங்க. சரியா? அப்படி நடக்கணும் இப்படி நடக்கணும்னு சொல்கிறாங்க. வெளியே யதார்த்தத்தை பேச மாட்டேங்கிறாங்க, ஜோதிடத்தை சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஜோதிடம்ங்கிற வேத ஜோதிடத்தை அந்த ராசி, லக்கணம், கிரகம், நட்சத்திரம், இருபத்தேழு நட்சத்திரம், பன்னெண்டு ராசி, ஒன்பது கிரகங்களுக்கு உட்பட்டு எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. சும்மா கோயிலுக்கு போங்க, செருப்பு போடாமல் போங்க, இந்த சாமியை கும்பிடாதீங்க, தேங்காய் உடைக்காதீங்க, இந்த விளக்கேற்றுங்க, இந்த எண்ணெயை ஊற்றுங்க, குடும்பத்தில் இந்த பிரச்சனை. எல்லா குடும்பத்திலையும் பிரச்சனை இருக்கியா? யார் குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்குது? என் குடும்பத்துலையும் தான் பிரச்சனை இருக்குது, எனக்கும் தான் பிரச்சனை இருக்குது, உடல் ரீதியாக பிரச்சனை இருக்குது. எல்லாத்துக்கும் மனிதனாக பிறந்தால் பிரச்சனையோடு தான் பிறப்பான். பிரச்சனை இல்லைன்னா மனுஷனே இல்லைன்னு அர்த்தம். சரி, அவனுக்கு இங்கே இடம் இல்லைன்னு அர்த்தம். இங்கே இங்கே வந்து பிரச்சனை இல்லாத இடமே கிடையாது. ஒன்று வீட்டில் பிரச்சனை இருக்கும், இல்லைன்னா தெருவில் பிரச்சனை இருக்கும், இல்லைன்னா ஊரில் பிரச்சனை இருக்கும், இல்லைன்னா உத்தியோகம் பண்ணுற இடத்துல பிரச்சனை இருக்கும். எங்கேயோ ஒரு பிரச்சனையோட ஒரு மனிதன் வாழ்கிறான். பிரச்சனை இருந்தால் தான் பொழுது கரெக்டாக போகும். சரியா? எதுக்கு சொல்ல வரேன்னா, சில பேர் வீடியோவில் இப்படிலாம் போடுறாங்க, உங்களுக்கும் உங்கள் மாமியாருக்கும் ஆகாமல் இருந்திருக்கும், உங்களுக்கும் உங்கள் மூத்த மகனுக்கும் ஆகாமல் இருந்திருக்கும் அப்படின்னு இருப்பாங்க. இதுக்கு சில பேர் ஆமா போடுவாங்க. இதெல்லாம் இருக்க தான் செய்யும் குடும்பத்தில்.
சரியா? குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் அப்படின்னா இருக்கதான் செய்யும். பத்து சொன்னோம்னா அதில் அஞ்சு இருக்கும். சரியா நேயர்களே? இது பலன்கள் அல்ல. இப்படித்தான் நிறைய பேர் பலன்கள் போடுறாங்க. இவ்வளோ நாளாக துலாம் ராசி நேயர்கள் மூத்த மகனுக்காக கடன் பட்டிருந்தீர்கள். உங்கள் மகன் படிப்புக்காக வீட்டில் இருக்கிற நகையெல்லாம் விற்று நீங்கள் அவனை படிக்க வச்சீங்க. இது யாரோ ஒருத்தர் செஞ்சிருப்பார். அந்த வீடியோ கேட்குறதுல ஒரு ஆயிரம் பேர் கேட்டாங்கன்னா அதில் ஒரு ஐம்பது பேர் இந்த இது மாதிரி விஷயத்தை செஞ்சிருப்பார். அந்த ஐம்பது பேரில் ஒரு பத்து பேர் ஆமாம் சார் நான் அப்படி தான் பண்ணினேன்னு கமெண்ட் பாக்ஸ் போடுவாங்க. இது வந்து அந்த வேத அந்த ஜோதிடம் சொல்கிற அந்த இது சொல்கிறான் பார்த்தீங்கன்னா அவனுக்கு கிரெடிட் ஆயிரும். அவன் எதுவுமே பார்க்காம சும்மா குருட்டாம்பாக்கா சொல்கிறது, ஒரு ஊரில் நடக்கிற கதையை வீட்டில் நடக்கிற கதையை சொல்கிறது, யூகத்தின் அடிப்படையில் கதை சொல்கிறது, ஜோதிடம் சொல்கிறது இல்லை. எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் நல்ல ஒரு தடத்தை தேர்ந்தெடுங்க. யூடியூப்பில் யார் நல்லா சொல்கிறாங்களோ, நானும் இல்லை, நான் எப்படி சொல்கிறேன்னு நீங்கள் தான் ஜஸ்டிஃபை பண்ணணும். சரியா? உங்களோட ஜட்ஜ்மெண்ட்டு தான் முக்கியம். நான் சொல்லலை, நாங்கள் போடுற வீடியோக்கள், அதுமாதிரி மற்றவங்க சொல்கிற வீடியோக்கள் எது வந்து யார் அறிவு ரீதியாக கணிதமாக ஜோதிடத்தை வந்து சயின்ஸ் சயின்ஸாகவும் கணி கணிதமாகவும் அதை கரெக்டான வழியில் வந்து உங்களுக்கு பலன் சொல்கிறாங்களோ அதை தேர்ந்தெடுங்க. நீங்கள் தேர்ந்தெடுக்கிற பாதை நல்ல பாதையாக இருக்க வேண்டும். இதை நான் திருப்பி திருப்பி ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் இப்படியே கேட்டுட்டு இருந்தீங்கன்னா ஒரு காலத்தில் ஜோதிடம்னா என்னென்னு தெரியாமல் போயிடுவீங்க. ஜோதிட பலன்கள்லாம் என்னென்னு தெரியாமல் போயிடுவீங்க. கிரகங்கள் என்ன செய்யணும் அதுவும் தெரியாமல் போயிடுவீங்க. நீங்கள் ஒன்று நினச்சிட்டு இருப்பீங்க, ஆனால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒன்று நடந்துட்டு இருக்கும். சரியா? யார் எதை சொல்கிறாங்கன்னு தெரியாமல் போயிடும். கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு ஆகி போயிடும். அதைத்தான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு இருந்தோம்னா நாளைக்கு எதுவுமே தெரிஞ்சு தெரியாமல் போயிடும். ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எதுன்னு தெரியாமல் போயிடும். இன்றைக்கி எல்லா விஷயத்துலையுமே இருக்குது. சாதாரண துணிக்கு போடுற சோப்புல இருந்து பல்லு விளக்குற பேஸ்ட் வரைக்கும் ஒரிஜினலும் இருக்குது, டூப்ளிகேட்டும் இருக்குது. எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரிஜினல் காட்டிலும் டூப்ளிகேட்டுக்கு தான் அதிகமாக இருக்குது. உண்மையை காட்டிலும் பொய்க்கு தான் சக்தி அதிகம். பொய் தான் சீக்கிரம் போய் சேரும். உண்மை வந்து மெதுவாக தான் வரும். உண்மை வந்து மெதுவாக தான் முதல் எந்திக்கும். பொய் சீக்கிரமாக எந்திரிச்சிடும். பொய் தான் ஊரை சுற்றி மொதல் முதல் ரவுண்டில் வரும். எதுக்கு சொல்ல வரேன்னா, நல்ல ஒரு தகவலை தேளுங்க, நல்ல விதமாக பார்த்துக்கோங்க. ஜோதிடம்னா என்ன, வேத ஜோதிடம்னா என்ன, ராசி பலன்கள்னா என்ன, அதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படுதும். அதாவது அது நல்ல விதையை தெரிஞ்சுக்கோங்க. அதோட பேசிக் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும். அந்த பேசிக் நாலேஜ் உங்களுக்கு தெரியணும். ரைட் நேயர்களே, நான் வந்து யாரையும் கிரிட்டிசைஸ் பண்ணலை, குறை சொல்லலை. பட் இன்றைக்கி அப்படிப்பட்ட தகவலெல்லாம் நிறைய வருது. இன்றைக்கி கையில் ஃபோன், எல்லார் கையிலும் ஃபோன் இருக்குது, ஸ்மார்ட் ஃபோனு. எங்கே போனாலும் எல்லோரும் வீடியோ போடுறாங்க. சரியா? துலாம் ராசிக்கு ஏகப்பட்ட வீடியோ வருது. அதை நீங்கள் வந்து நல்லதை தேர்ந்தெடுங்க. அதுக்கு தான் கொஞ்சம் நீட்டி முழங்கியிருக்கிறேன் கொஞ்சம். ஏன்னா புத்தம் பொதுவாக சொன்னோம்னா உங்களுக்கு புரியாது. கொஞ்சம் உள்ளே இறங்கி போய் இப்படி இப்படி அமைப்புலெல்லாம் வருது அப்படின்னு சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். அதனால் புரிஞ்சுக்கோங்க. ஜோதிடம் பார்க்குறதுங்கிறது வேற, ராசி பலன்களை கேட்குறதுங்கிறது வேற. அது வந்து துலாம் ராசிக்கு எந்த அமைப்பில் கேட்கணும்னுங்கிறது வேற. அது நல்லபடியாக தேர்ந்தெடுத்துக்கோங்க. குரு பெயர்ச்சி நல்லா தான் இருக்குது. அதை பற்றி முன்னாடியே சொல்லிட்டேன். வழிகாரம் பரிகாரம் வழிபாடுலாம் சொல்லிட்டேன். பரிகாரம்லாம் ஒன்றும் கிடையாது, வழிபாடு தான். கோச்சாரத்துக்கெல்லாம் பரிகாரம் கிடையாது. யாருனாச்சும் கோச்சாரத்துக்கு பரிகாரம் சொன்னான்னா அவன் ஜோதிடர் இல்லைன்னு அர்த்தம். கோச்சாரத்துக்கு எப்படி பரிகாரம் சொல்ல முடியும்? கோச்சாரங்கிறது கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். குரு வந்து இப்போ வந்து இந்த ஒரு வருஷத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருப்பார், பத்தாம் இடத்துக்கு போயிடுவார். உங்கள் ஜாதகத்தில் அவர் வந்து நல்ல இடத்துல இல்லைன்னு இல்லாமல் இருந்தால் தான் பரிகாரம். குரு நல்ல நிலைமையில இல்லை, குரு தசை நடக்குது, எனக்கு பிரச்சனை இருக்குது, பிள்ளைகளாலும் பிரச்சனை, பண பிரச்சனை இருக்குன்னா அந்நேரம் பரிகாரம் பண்ணலாம். கோச்சாரத்துக்கெல்லாம் பரிகாரம் கிடையாது. கோச்சாரத்துக்கெல்லாம் வழிபாடு தான். சரியா?
நிறையா இருக்குது, இப்படியே பேசிக்கிட்டே போகலாம். நான் எத்தனை தான் சொல்ல, ஏதோ ஒன்று ரெண்டு தான் சொல்ல முடியும். எல்லாத்தையும் சொன்னோம்னா உங்களுக்கு எரிச்சலாயிரும். என்னடா இவன் பலன் சொல்கிறானா, மற்றவங்களை பற்றி குறை சொல்கிறானா அப்படி ஆகி போயிடும். நான் குறை சொல்லலை, உள்ளதை தான் சொல்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களை சூழ்ந்து எல்லாமே இருக்குது. உங்களை சூழ்ந்து ஒரு பெரிய கருப்பு போர்வையை போட்டு மூடி வச்சுருக்காங்க. அந்த காரிருள் விலகணும், அந்த கருப்பு போர்வையை விலகணும், நல்ல வெளிச்சம் போடணும். நல்ல வெளிச்சம் பட்ட பட்டா தான் உங்களுக்கு நல்லது கெட்டது தெரியும். ஓகே நேயர்களே, ஸோ பரிகாரங்கிறது கோச்சார பலன்கள் கிடையாது. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் கோச்சார பலன்களை தான், ராசிக்கு தான் சொல்கிறோம், துலாம் ராசிக்கு தான் சொல்கிறோம். நீங்கள் தனிப்பட்ட ஜாதகங்கிறது வேறு, லக்கண ரீதியாக தசாபுத்தி நடக்கும். இப்போ நீங்கள் துலாம் ராசியில் மிதுன லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு வந்து தசாபுத்தி என்ன நடக்கும் சார் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இப்போ வந்து புதன் திசை நடக்கும். மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் திசை நடக்கும். அது எப்படி இருக்குன்னு சொல்லணும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க, இல்லைன்னா சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து புதன் திசை நடக்கும், லக்கணாபதி திசை நடக்கும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா? இப்போ நல்லா இருக்கும். இப்படி தான் பலன்கள் போகும். அந்த ராசி லக்கணம், அந்த தசாநாதன், அந்த தசாநாதன் கோச்சாரத்தில் எப்படி இருக்கிறாரு, அவருடைய நிலைப்பாடு எப்படி இருக்குது, இதுக்கேற்ற மாதிரி தான் பலன்கள் கிடைக்கும். ஓகே நேயர்களே, குரு பெயர்ச்சிக்கு வந்து இப்போதைக்கு அடுத்து வருகின்ற ஏழு வருஷத்துக்கு குருவின் நிலைப்பாடு நல்லா தான் இருக்குது. அவர் உங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருந்தால் நல்ல பலன்களை கொடுப்பாரு. குரு தனகாரகன், புத்திரகாரகன். ஸோ ரெண்டு விஷயத்தில் உங்களுக்கு வந்து அவர் பலனை கொடுப்பாரு. பிள்ளைகள் விஷயத்துலையும் நல்ல ஒரு பலன்களை கொடுப்பாரு, பண விஷயத்துலையும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. பணப்புழக்கம் நல்லா இருக்கும். பணம் வந்துச்சுன்னா சேமிங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, இழுத்து பிடிச்சி வச்சுக்கோங்க. குரு வந்து பொன்னானன், தேவகுரு பரகஸ்பதி. பொன்னானன்னா என்ன? பொண்ணுக்கு நிகரானவன்னு அர்த்தம். இன்றைக்கி பொண்ணு விலைலாம் ஏறிடுச்சு. கிராம் வந்து எட்டாயிரத்துக்கு மேலே போயிடுச்சு. ஒரு கிராம் ஒரு கிராம் நகை தங்கம் வாங்கினோம்னா எட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு, பத்தாயிரம் வரைக்கும் போங்கிறாங்க. ஸோ இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா சில விஷயத்தை நடைமுறை நடைமுறைக்கு சாத்தியப்பட்டு சொல்லணும். தங்கத்தின் விலைலாம் ஏறிக்கிட்டே இருக்குது. அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க, கையில் காசு பணம் இருக்கிறவங்க டக்கு டக்குன்னு நகை நட்டியை வாங்கி போடுங்க. முடியாதவர்கள் அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. சரியா? எல்லாருக்கும் எல்லாம் சாத்தியப்படாது. இருந்தாலும் நிலவரத்தை சொல்கிறேன். ஜோதிடங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே நடைமுறைங்கிறது ஒன்று இருக்குது. என்றைக்குமே ஒரு கருத்து வந்து நடைமுறைக்கு சாத்தியப்படணும். ஜோதிடமாக இருந்தாலுமே அது நடைமுறைக்கு சாத்தியப்பட்டு சொல்லணும். சரியா? மாய வார்த்தை, மா வாய்ஜாலம் மாய்ஜாலம் சொல்கிறது ஜோதிடம் அல்ல. ஓகே நேயர்களே, எல்லாம் வல்ல இறைவன் சித்திரை சுவாதி விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து நலங்களையும் வளங்களையும் பெற்று தேவ அனைத்து நலங்களையும் வளங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக.